வணக்கம், நான் ராவுத்தர் காலேஜில் பொறுப்பு முதல்வர் பேசுகிறேன். நம்மளோட கல்லூரி மற்றும் எஸ்ஆர் அகாடமி, பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி மூணு பேரும் இணைஞ்சு T N P S C group four two two A classes எல்லாம் இனிஷியேட் பண்ணி இங்கேருந்து பயிற்சி அளித்து இவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்கள தயார்படுத்துறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சிரமப்பட்டு தயார் பண்ணினாங்க பிள்ளைகளை. அதில் போன வருஷம் நம்ம காலேஜை சேர்ந்த டி ஷாலினி, கொட்டாரக்குடியை சேர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணு இங்கே நம்ம காலேஜில் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு அந்த பொண்ணு இப்போ குரூப் ஃபோரில் தேர்வாயிருக்கிறாங்க. அதில் அதுக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அந்த பொண்ணுக்கு எங்களோட பாராட்டை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயம் எஸ்ஆர் அகாடமிக்கும் பொதக்குடி எஜுகேஷன் அகாடமிக்கும் என்னோட பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதிகப்படியான பயிற்சியும் அவளுக்கு கொடுத்த மோட்டிவேஷனும் தான் அவளோட சக்ஸஸ்க்கு காரணங்கிறது என்னோட அபிப்பிராயம். அடுத்தது இர்சாத் பேகம் சொல்லிட்டு பொதக்குடியை சேர்ந்த பொண்ணு இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல வேலையில ஜாயின் பண்ணியிருக்கா. அந்த பொண்ணையும் மோட்டிவேட் பண்ணி இன்னைக்கு அவளை ஒரு நல்ல வேலையில சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில உட்கார வச்சிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமும் நல்லபடியா எழுதியிருக்கா. அதுலேயும் அவ வந்து தேர்வு பெற்றிருக்கா. டூ டூ ஏ எக்ஸாம்ஸும் அந்த பொண்ணு நல்லா எழுதியிருக்கிறேன்னு சொல்றா. இதுல எல்லாத்துலேயும் அந்த பொண்ணு சிறப்பாக வரணுங்கிறதும் எங்களோட ஆசை. இது இந்த ரெண்டு பொண்ணுங்க மாதிரியே நம்ம ஊரை சேர்ந்த பல பெண்கள் ஒரு நல்ல பொசிஷன்ல கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிறது தான் பொதக்குடி எஜுகேஷன் அகாடமியோட ஒரு கனவு. அவங்களும் எஸ்ஆர் அகாடமியும் இணைஞ்சு நம்ம நம்ம முத ராவுத்தர் கல்லூரியும் இணைஞ்சு மூணு பேரும் சேர்ந்து முயற்சி எடுத்து இப்போதைக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஜெயிக்க வச்சு அனுப்பியிருக்கோம். மேற்கொண்டு உங்களோட முயற்சியும் இருந்ததுன்னா இன்னும் நிறைய பொண்ணுங்க இதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல உட்காரலாம். அதுதான் எங்களோட கனவு, எங்களோட ஆசை. நன்றி.